கைஸ், நான் தான் உங்களை டாம். நான் வந்து இன்னைக்கு பனங்கிழங்கு நோண்டலான்னு இருக்கோம் கைஸ். இது வந்து எப்படின்னா, இந்த மரத்துலேருந்து பழுத்துச்சு, அதை நாங்கள் பிச்சு அதை காய வச்சு பள்ளம் தோண்டி அதை புதைச்சி 4-5 மாதம் நாங்கள் வெயிட் பண்ணோம் கைஸ். இப்போ அது கிழங்கு வந்துருச்சு. இதை வந்து இப்போ பிடுங்கலான்னு இருக்கோம். அதில் வந்து இது வந்து நேச்சுரல் ஃபுட்டு கைஸ். இதை வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம் கைஸ். இதை வந்து சாப்பிட்டா ஹெல்த்தி கைஸ். சரி கைஸ், நான் இப்போ பிடுங்க போகிறேன். ஒரே ஒன்று எடுத்துட்டேன் கைஸ். ஒரே ஒன்று எடுத்துட்டேன். நான் எடுக்க போகிறேன் கைஸ்.
இந்த மாதிரி எடுத்து போடுங்க, நிறைய இருக்கு.
கைஸ் கைஸ், நான் இன்னொன்று பிடிங்கிட்டேன் கைஸ். ஒரு வழியா இன்னொன்று பிடிங்கிட்டேன். இப்போ மூணாவது பிடுங்க போகிறேன் கைஸ். ரொம்ப டைட்டாக இருக்கு கைஸ். கைஸ், நான் வந்து மண்ணை தோண்டும் போது மண்புழுவை பார்த்தேன் கைஸ். இது வந்து பயிருக்கு நிறைய நைட்ரஜன் தரும் கைஸ். அந்த மண்ணுக்கு நிறைய சத்துலாம் தரும் கைஸ். இதோ கைஸ், இந்த மண்புழு இங்கேயும் ஒன்று இருக்குது. நான் ரெண்டு புழு பார்த்தேன் கைஸ். மூணு. நம்ம என் ஒர்க்கை பார்க்கலாம். கிட்ட கொஞ்சம் வந்துட்டேன் கைஸ். புடுங்க. ரொம்ப டைட்டாக கைஸ், நல்லா டைட்டாக இருக்கு.
இந்த பாரு மண்புழு.
நீங்கள் கூட இதை பிடுங்கும் போது கொஞ்சம் சேஃபாக பிடுங்க கைஸ். இது ரொம்ப டைட்டாக இருக்கு.
எங்க அந்த மண்புழுலா? அண்ணா, எங்க அந்த அண்ணா, எங்க நான் மண்புழுலா?
நீங்கள் கூட இந்த மாதிரி பிடுங்கடா.
அண்ணா, எங்க அந்த மண்புழுலா? இதோ ஒரு மண்புழு தேடினேன். இதோ இதோ ஒரு மண்புழு.
ரொம்ப டைட்டாக இருக்கு.
அண்ணா, இது ஒரு மண்புழு.
ஓ, அப்படி பாருங்க. ஓ, இவ்வளோ ஆழமாக இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல கைஸ். இவ்வளோ என்னால் இன்னைக்கு இப்போ தோண்டி எடுக்க முடிஞ்சுது கைஸ். வெயில் வேறு அதிகமாக வந்துடுச்சு. இவ்வளோ எடுத்துட்டு கைஸ், இவ்வளோ எடுக்க முடிஞ்சுது என்னால். ப்ளீஸ் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிங்க கைஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். பாய்.